நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் தமிழகத்தில் மிக மிக கனமழை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு எந்தெந்த பகுதிகளுக்கானது அப்படிங்கிற விவரங்களை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல சுழற்சி நிலவி வருகிறது. இதனை அடுத்து அடுத்த 5 நாட்களுக்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன்படி பார்க்கும் பொழுது திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் நேற்று இரவு முதல் விடாது அதி கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதன் காரணமாக பல இடங்களில் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. தொடர் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியில் இன்றும் நாளையும் பல இடங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தென் மாவட்டங்களில் இடைவிடாது கொட்டி தீர்க்கும் கனமழையால் பல மாவட்டங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இதனால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில் தவிக்கின்றனர். பல இடங்களில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நேற்றிலிருந்தே பல இடங்களில் கனமழை கொட்டி வருகிறது. அதன் காரணமாக இன்று பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த கனமழையானது நாளையும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.